தேர்தலில் நேருக்கு நேர் களம் காண முடியாததால் மத்தியில் ஆளும் பாஜக அரசு வருமான வரித்துறையை வைத்து உளவியல் ரீதியாக தாக்குதல் நடத்துவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் thol thirumavalavan தெரிவித்துள்ளார்.
மிக கடுமையாக பாரதிய ஜனதா மற்றும் சங் பரிவார் அமைப்புகளை கொள்கை அடிப்படையிலே விமர்சிக்கிற ஒரு இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருப்பதனால் இந்த மாதிரியான அச்சுறுத்தலை தருகிறார்கள் என்று கருதுகிறேன். இதுபோன்ற அச்சுறுத்தல்கள் எமது பயணத்தை ஒருபோதும் தடை செய்யாது.
நான் இந்த சோதனையில் ஏதாவது எடுத்ததா ஏதாவது தகவல் ஏதாவது சொல்லியிருக்காங்களாண்ணா?
அவங்களா ஏதாவது கொண்டு வந்து வச்சு எடுத்தால் தான் உண்டு. அப்படி செய்யாமல் இருந்தால் அதுவே அவங்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய நன்றியாக இருக்கும்.
நயினார் நாகேந்திரன்கிட்ட 4 கோடி ரூபா எடுத்தாங்க. இது வரைக்கும் அந்த வருமான வரித்துறை அதிகாரியோ வீடியோ எந்த ஒரு செயலுமே மேற்கொள்ளல. பட் இங்கே சிதம்பரத்தில் விசிக தலைவர் போட்டியிட்டதுனால இது மாதிரி ஒரு இதை கொண்டு வராங்க.
எந்த வேட்பாளருடைய இல்லத்திலும் நேரடியாக அவர்கள் தங்குகிற இடத்தில் இது போன்ற சோதனைகள் இதற்கு முன்பு நடந்திருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. பொதுவாக நமக்கு இந்த சொற்களெல்லாம் ஊடகங்களில் பார்த்து தெரிந்து கொள்வதுதான். ED, IT, CBI இதெல்லாம் ஊடகங்களில் பார்த்து தெரிந்து கொள்கிற சொற்கள் தான். மற்றபடி இதுவரையில் அவர்களோடு நமக்கு எந்த விதமான தொடர்பும் இருந்ததில்லை. இதுதான் முதல் முறை. பாஜகவை எதிர்த்து பேசக்கூடாது, அரசியல் செய்யக்கூடாது என்று அவர்கள் இது போன்ற அச்சுறுத்தலை செய்கிறார்கள் என்று கருதுகிறேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.